பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் வெறுக்கக்கூடிய 7 காரியங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மூன்றாவது காரியம், குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. புதிய மொழிபெயர்ப்பில் அழகாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குற்றம் செய்யாதவர்களை கொல்லும் கை. அவங்க மேல குற்றமே இருக்காது, அவர்களை கொல்லக்கூடிய கை. குற்றம் இல்லாதவர்களை கொலை செய்வது அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். வெறுக்கிறார் அந்த காரியத்தை. அவங்க தவறே செய்திருக்க மாட்டார்கள், அவர்தான் தவறு செய்தார் என்று சொல்லி அவர்களை காயப்படுத்தி அவர்களை கொல்வது என்பது உடல் அளவிலும் எடுத்துக்கொள்ளலாம், மனதளவில் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு மனதளவிலே காயப்படுத்துவது ரொம்ப அதிகமாகிவிட்டது. குற்றமே செய்திருக்க மாட்டாங்க, அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் அவங்க தான் என்று சொல்லி பொய் உரைத்து அவர்களை, குற்றமில்லாதவர்களை கொல்கின்றோம். அப்படிப்பட்ட சிந்தனை நமக்குள்ளாக இருக்கிறதா? அதை ஆண்டவர் வெறுக்கிறார். கொலை செஞ்சாதான் பாவம் என்பது இல்லை. பிறருடைய மனதை காயப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்தி மன உளைச்சலுக்கு உண்டாக்கி அவர்களை சஞ்சலப்படுத்தி அப்பேற்பட்ட சிந்தனை அவர்களை கொல்வதற்கு சமமாகும் என்று சொல்லி நாம் உணர்த்தப்படுகிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, குற்றமில்லாதவர்களை கொல்லும் கை, அந்த சிந்தனை, அந்த எண்ணங்கள், அந்த விதமான கெட்ட எண்ணங்கள் நம் உள்ளத்தில் இருக்கின்றனவா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட காரியத்தை ஆண்டவர் வெறுக்கிறார். 3 காரியம் பார்த்திருக்கிறோம். முதலாவது காரியம் மேட்டிமையான கண், இரண்டாவது காரியம் பொய் நாவு, மூன்றாவது குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஒவ்வொரு காரியமும் என்கிட்ட இருந்த அந்த எண்ணங்களை என்னிடத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். குற்றமில்லாமல் இருக்கிறவர்களை நான் அவர்களை குற்றமுள்ளவர்கள் என்று சொல்லி அவர்களை மனதளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி அவர்களை நான் துன்புறுத்துகிறேன் என்று சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய பாவமாக ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். அந்த சிந்தனைகளிலிருந்து நாம் விடுபட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் வெறுக்கக்கூடிய காரியங்களை ஒவ்வொரு காரியமாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, நீர் வெறுக்கக்கூடிய மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆண்டவரே, குற்றம் மற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. ஆமா ஆண்டவரே, குற்றமற்றவர்களை நாங்கள் என்றுமே ஆண்டவரே கொல்லாதபடி, அவர்களை குற்றம் சொல்லாதபடி, அவர்களை காயப்படுத்தாதபடி, அவர்களை வேதனைக்குள்ளாக்காதபடி தேவன் எங்களை விலக்கி எல்லா சிந்தனைகளுக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். சாத்தானான் எங்களை வஞ்சித்து விடாதபடி, சாத்தான் எங்களை மேற்கொண்டு விடாதபடி தேவன் எங்களை தப்பு வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடக்க எங்களை அழைக்கிறீர். அதன்படி வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.